ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு விருதுகள். இது கண்டிப்பாக அரசுக்கு எதிரான விமர்சனம் எல்லாம் கிடையாதுங்க. ஆனால் விருதுகளுக்கு எதிரான எங்களுடைய மனக்குமுறல் மட்டும்தான். ஏன்னா நாங்கள் சாதாரண ஒரு சினிமா ரசிகராக இந்த படமெல்லாம் நல்லா இருக்கும், நாங்கள் கொண்டாடி தீர்த்த படங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் அது கிடைக்கல அப்படிங்கும்போது கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, அது கோபமாக மாறுது, அவ்வளோதாங்க. நான் இந்த வீடியோவில் பேசக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, சண்டைக்காரி அப்படிங்கிற ஒரு படத்தை தாங்க எடுத்து பேச போகிறேன். அந்த படம் 2020ஆம் ஆண்டுக்கான சிறந்த சினி திரைப்படம், சிறந்த கலை இயக்கம், சிறந்த பின்னணி பாடல்கள்னு சொல்லி மொத்தம் 3 விருதுகள் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த படம் இன்றைக்கி 2026 ஆச்சு, இன்றைக்கி வரைக்கும் ரிலீஸ் ஆகாத ஒரு படமாக தான் இருக்குது. என்ன சொல்ல சொல்கிறீங்க? ஒரு சிறந்த படம் அவார்டுகள் அப்படிங்கிறது ஒரு அங்கீகாரம், ஒரு கலைஞருக்கான அடிப்படையான அங்கீகாரம். தகுதியான கலைஞர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது சாதாரண சினிமா ரசிகர்களாகிய எங்களுக்கே தெரியும் போது ஒரு சினிமா அது தேர்வுக்குழு உறுப்பினர்களாகிய உங்களுக்கு எப்படி தெரியாமல் போயிடுச்சு? அஃப்கோர்ஸ் 6-7 வருஷமாக சேர்த்து வச்சு நீங்கள் அவார்டு கொடுக்குறீங்க. எல்லா படங்களையும் பார்க்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் நியாயம்தான். பட் கண்ணுக்கு இந்த எதிராக அவ்வளோ நல்ல படங்கள் இருக்கும்போது கண்ணுக்கே தெரியாத ஒரு படத்துக்கு நீங்கள் எப்படி அந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் இருக்குது. நான் இது குறிப்பாக இந்த படத்தை சொல்கிறதுக்கான காரணம், தேர்வுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆர் மாதேஷ் அவர்களுடைய தயாரிப்பிலும் இயக்கத்திலும் வந்த படம் தான் சண்டைக்காரி. ஸோ தன்னோட படத்துக்கு தானே அவார்டு கொடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? அது தார்மீகமான ஒரு அடிப்படை அறத்தையும் மீறக்கூடிய செயல் இல்லையா? சார்பட்டா பரம்பரை மாதிரியான ஒரு படத்துக்கு ஆர்ட் டைரக்ஷன் கொடுத்துருக்கலாம். ஆர்யா உயிரை கொடுத்து நடிச்சிருந்தார், பசுபதியை மக்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. அந்த படத்தை நீங்கள் எடுக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா சண்டைக்காரி படம் மலையாளத்தில் இருந்து எடுத்தக்கூடிய ரீமேக் படம். ரீமேக் படங்களுக்கு அரசு அதிக அங்கீகாரம் கொடுப்பதில்லை அப்படிங்கிறது ஒரு பைலா தான். ரீமேக் படங்களுக்கு அவார்டே கொடுக்க மாட்டாங்க. இந்த படத்துக்கு நீங்கள் அவார்டு கொடுத்துருக்கீங்க. இந்த அவார்டு மூலமாக உங்களுக்கு என்ன கிடச்சிட போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இந்த அவார்டு மூலமாக அந்த அவார்டுடைய மரியாதையும் மதிப்பையும் நீங்கள் குறைக்கிறீங்கிறத அர்த்தம். உங்கள் கையில் ஒரு பொறுப்பு கொடுக்கும்போது, அந்த பொறுப்பு கொடுக்கும்போது உங்களுக்கு பொறுப்பு கூடணும். நீங்கள் அதை வச்சு பயன்படுத்துனீங்கன்னா தெரியல, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு சேரன் அப்படியே மனசு குமுறி போய் சொல்கிறார், நான் திருமணம்னு ஒரு படம் எடுத்தேன். தேவையில்லாத ஆடம்பர திருமணங்கள், ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டும் ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள் எப்படி வாழ்க்கையை கொண்டாடலாம் அப்படின்னு எடுத்தேன். அந்த படத்துக்கு நீங்கள் அவார்டு கொடுக்கவே இல்லை. நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அவங்களால நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரா சொன்னோம்னா அரசை எதிர்த்து பேசுகிறோமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. கண்டிப்பாக இது அரசை எதிர்த்து பேசக்கூடிய விஷயமே கிடையாது. இது அந்த தேர்வுக்குழு உறுப்பினர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு நான் கொடுத்துக்கிறேன், அதுக்கு நீ கொடுத்துக்கோ, நம்ம இது பண்ணிப்போம் அப்படின்னா என்ன விதமான அர்த்தம்? விருதுகளையே எப்போது ஒரு தடவை தான் கொடுக்குறாங்க. அந்த விருதுகள்லையும் நீங்கள் விளையாண்டிங்கன்னா என்ன ஆகும்? இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி.